இந்த சூனியம் என்பது மனிதர்களில் உண்மையில் சிறு சிறு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்பொழுது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. பாடசாலையில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் கூட சூனியம் செய்யக்கூடிய ஒரு கெட்ட நிலை இங்கு உருவாகி இருக்கின்றது. தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில இருந்தாலும் சரி, கல்வி நிலைகள்ல இருந்தாலும் சரி, சமூக மட்டத்தில் உயர்ந்திருக்கக்கூடியவர்களையும் தாழ்த்த வேண்டும், அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுடன் சூனியத்தை மக்கள் சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஹராமாக நினைத்துத்தான் செய்கின்றார்கள். மாறாக இது குஃப்ரிலே ஒரு மனிதனை காபிராக்கக்கூடியது மட்டுமல்லாமல் இமாம் தஹபியினுடைய கருத்து பிரகாரம் அவரை கொலை செய்யப்பட வேண்டும் அளவுக்கு இந்த சூனியத்தினுடைய எச்சரிக்கை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கின்றது. வஹீத் அப்துல் சலாம் பாலி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் அவருடைய கிரந்த மன்ஹஜ் சாரிமல் பத்தார் என்ற அந்த கிதாபிலே அழகான முறையிலே சூரியனுடைய தாக்கத்தை பற்றியும் அதற்குரிய பரிகாரத்தை பற்றியும் அவர்கள் விவரிக்கின்ற பொழுது அதை மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். முதலில் உள ரீதியான ஏற்படக்கூடிய தாக்கங்கள், மனிதனுடைய சிந்தனையில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் என்பதாக சில அறிகுறிகளை கீழே தருகின்றார்கள். அதிலே ஒருவரின் உணர்ச்சி நிலை, சிந்தனை நிலை மற்றும் மனோ ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற தாக்கங்களை பற்றி சொல்கின்ற பொழுது சூனியத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் அப்தீக் வல் இக்திஆப் என்று சொல்லக்கூடிய எப்பொழுதும் திடீராக மன இறுக்கத்தில் இருப்பார், சஞ்சலத்தில் இருப்பார், நிம்மதியற்று கவலையுடன் இருப்பார். ஆனால் தெளிவான எந்தவித காரணம் இல்லாமல் அவர் காலையிலே எழும்புகின்ற பொழுது சில பொழுது மன இறுக்கத்தோடு நெருக்கடியுடன் தான் எழும்புவார். கவலை இருக்கும், அதுக்குரிய சரியான ரேஷனல் ஃபேக்டர், சரியான ஒரு காரணம் ஒன்றும் இல்லாமல் கவலையுடன் இருப்பார் என்பதாகவும், இந்த துக்கம் என்பது சோர்வு என்று என்பது இது திடீர் திடீராக ஒவ்வொரு நேரம் அவருக்கு உருவாகும் என்பதாக சொல்கின்றார்கள். இரண்டாவது அவர் சொல்கிறார் நுஃபூது மினல் இபாதாத், சூனியத்தால் பாதிக்கப்பட்ட தாக்கப்பட்ட ஒரு மனிதர், இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய குறிப்பாக குழந்தைகள் அல்லது நமது வயது வந்த இளைஞர்கள், இவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய வழிபாட்டுக்கு, அல்லாஹ்வை வணங்குவதற்கு தொழுகைக்கோ இன்னொரு இபாதத்துகளுக்கோ அவர்கள் போகக்கூடிய அந்த ஆசை அவர்களை அற்றிருக்கும். அவர்கள் ஆசை இல்லாமல் காரணம் காட்டி காட்டி அதை பிற்போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவர்களை நல்ல மஜ்லிசுகளுக்கு அழைத்தால் பிறகு வருகின்றேன், பின்பு பார்க்கலாம் என்பதாக நினைத்து தனக்குள்ளே அவர்களோட தாழ்வு சிக்கலை ஏற்படுத்திக் கொண்டு பிற்போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மஜ்லிசுகளை அமரமாட்டார்கள். திக்ர் மஜ்லிசுகள் குர்ஆனுடைய சப்தத்தை கேட்கின்ற பொழுது விரண்டோடுவார்கள். ஒருவருடைய மனிதனுடைய உள்ளத்திலே சைத்தான் தாக்குகின்ற பொழுது சைத்தான் அந்த மனிதனுடைய உடம்பிலே உள்கொள்கிறான், அவன் அந்த ஆட்சி படைக்கிறான் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தான் ஒரு மனிதன் அந்நுஃபூர் மினல் இபாதாத், இபாதத் செய்வதிலிருந்தும் வழிபாடுகளிலிருந்து விலகிச் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்தது அஷ்ரூது திஹ்னி வன் நிசியான். சில பொழுது மனிதர்கள் கவனக்குறைவு, லெஸ் போக்கஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது கவனக்குறைவாக சில பொழுது மறந்து விடுவார்கள். செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு வருவார், ஆனால் தான் இதைத்தான் செய்ய வந்தேனே என்பதாக கற்பனையில் செஞ்சு முடித்ததை போன்ற ஒரு தோற்றமும் அவரிடத்திலே உருவெடுக்கும். இது உள்ளத்தை பலகீனப்படுத்தி ஒருவருடைய கவனக்குறைவை, போக்கஸ் இல்லாமல் ஒரு வேலையை செய்வதற்கு போக்கஸ் இல்லாமல் உண்டான ஒரு கெட்ட நிலையை அவருடைய உள்ளத்திலே உருவாக்கும் என்பதாக சொல்கிறார்கள். அதுபோன்று வகசரத்து நிசியானி வஸ்ஸஹ, வசுஉபத்து இத்திஹாதில் கராராத், சில பொழுது மறதி, சிலதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகின்ற பொழுது திடுகூறாக மறந்து விடுகிறது. சாதாரண சின்ன சின்ன கர்மங்களையும் தீர்மானங்கள் எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தும் சிரமப்பட்டு தீர்மா தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய ஒரு செயல்நிலை உருவாகும். முடிவுகள் கூட சிறிய முடிவுகளை கூட அவரால் எடுக்க முடியாத ஒரு நெருக்கமான ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுகிறது. இதுவும் சிகிர் நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய ஏற்படக்கூடியதாக என்பதா இந்த வஸ்வாசுத்தன்மை இருக்கக்கூடியவர்களுக்கு இது தெரியும். நிறைய சில பொழுது முடிவை இதை செய்யவா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா என்று தனக்குள்ளே ஒரு பயத்தையும் தனக்குள்ளே ஒரு பலகீனத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அவரிடத்தில் ஏற்படுகின்றது. இந்த பயம், பதற்றம், தொடர்ச்சியான கவலை, டென்ஷன் இது போன்ற நிலைகள் பெரும்பாலும் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படும் என்பதாக இவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள்.